வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா லெவன்த்து பொதுத்தமிழில் இயல் ஒன்று. அதில் என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் இருக்குன்னா, யுகத்தின் பாடல் சு வில்வரத்தினம், பேச்சும் பேச்சு மொழியும் கவிதை மொழியும் இந்திரன், நன்னூல் பாயிரம் வந்துட்டு பவணந்தி முனிவர், ஆறாம் திணை ஆ முத்துலிங்கம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் சில கொஸ்டின்ஸ் வந்து லெவன்த்தில் இருந்தும் டுவெல்த்தில் இருந்தும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம லெவன்த்து டுவெல்த்தோட பொதுத்தமிழ்கள் பார்க்கலாம்னு இப்போ இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ லெவன்த்தில் பொதுத்தமிழில் இயல் ஒன்று தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் ஒன் என்னென்னா யுகத்தின் பாடல். யுகத்தின் பாடல் எழுதுனது யாருன்னா யுகத்தின் பாடல் எழுதுனது யாருன்னா சு வில்வரத்தினம். இது வந்து எப்பயும் போல ஒரு செய்யுள் தான், செய்யுள் பாடல் தான். அந்த பாடல் வந்துட்டு வில்வரத்தினம் எழுதுனது தமிழ் தாயை பற்றினது தான். என் அம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும், காற்றிலேறி கனைக்கடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து செல் என செல்லுமோர் பாடலை கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்களின் உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும். ஏடு தொடங்கி தொடக்கி வைத்து என் அம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. இந்த பாடலை எழுதுனது வந்துட்டு சு வில்வரத்தினம். இந்த பாடல் வந்து சும்மா ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த பாக்ஸ், ஃபஸ்ட்டு பாக்ஸில் என்ன இருக்குன்னா புது கவிதை. ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான், சின்ன கிளாஸ்லேயே நம்ம படித்தோம். புது கவிதைனா யாப்பு யாப்போட கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம நம்ம நார்மலாக எழுதுகிற கவிதை தான். மரபு மரபு சார்ந்து எழுதாமல் ஃப்ரீ வேர்ஸாக எழுதுறது தான் வந்துட்டு புது கவிதை. இந்த புது கவிதை வந்து நம்மளை மாதிரி சாமானியர்களும் அவங்களோட உணர்ச்சிகளை வந்து கவிதையாக எழுதுவதற்கு யூஸ் ஆகும். இதைத்தான் வந்துட்டு பாரதியார் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பார். ஸோ நூல்வெளி. இந்த பாடலை எழுதினவர் வந்து சு வில்வரத்தினம். இவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள புங்குடுதீவில் பிறந்தவர். இவருடைய கவிதைகளை எப்படி தொகுத்திருப்பாங்கன்னா உயிர்த்தெழும் காலத்துக்காக அப்படிங்கிற தலைப்பில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொகுத்திருப்பாங்க. இவர் வந்து கவிதை எழுதுறது மட்டும் இல்லாமல் சிறப்பாக பாடவும் செய்கிற திறமை இவருக்கு இருக்குது. அவ்வளோதான் நூல்வெளி, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் செகண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொன்னது யாருன்னா ரசூல் கம்சதேவ். இதெல்லாம் இது வந்துட்டு ஓல்டு கொஸ்டின்ப்பா, அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை, ரசூல் கம்சதேவ். இதுதான், இவ்வளோதான் இந்த செய்யுள்ள. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேச்சு மொழியும் கவிதை மொழியும். பேச்சு மொழியும் கவிதை மொழியும் எழுதுனது யாருன்னா இந்திரன்.
இதில் வந்துட்டு இந்த ஃபுல் இந்த உரைநடையில் வந்துட்டு எல்லாமே இம்பார்ட்டன்ட் இல்லை, சில இம்பார்ட்டன்ஸ் மட்டும்தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் பார்த்தா போதும். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த பாக்ஸை நுழையும் முன்னில் பாருங்கள். கலைகளின் உச்சம் கவிதை என்பர். அக்கவிதையினை இயன்றவரை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம் என்றும் அதுவே மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யும் கடமை என்றும் கூறினார் மகாகவி பாரதியார். ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரியும், பாரதியார் வந்துட்டு ஒரு கவிதைன்னா மக்கள் வந்துட்டு பேசுகிறது போலயே, ஏன்னா எல்லாருக்கும் புரியணும், ஸோ பேசுகிறது போல தான் இருக்கணும்னு சொல்வார்னு. ஸோ இப்படி சொன்னது வந்துட்டு மகாகவி பாரதியார். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸு, மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்தி கொள்கின்றன அப்படின்னு சொன்னது எர்னஸ்ட் காசிரர். மொழியென்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்தி கொள்கின்றன அப்படின்னு சொன்னது எர்னஸ்ட் காசிரர். நெக்ஸ்ட் வந்துட்டு இதில் வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்துட்டு நேரடி மொழி. நேரடி மொழினா நார்மலாகவே நம்ம பேச்சு மொழியை தான் சொல்லுவோம். ஏன்னா எழுத்து மொழியை காட்டிலும் பேச்சு மொழியில தான் நம்ம பேசும்போது ஏற்ற இறக்கமாக பேசுவோம். ஒரே வேர்டுக்கே வந்துட்டு நம்ம சோகமாக சொல்கிற மாதிரியும் பேசுவோம், சந்தோஷத்தில் சொல்கிற மாதிரியும் பேசுவோம். ஸோ பேச்சு மொழியில தான் நம்மளோட உணர்ச்சிகள் வந்து மிகுதியாக வெளிப்படுறதுனால பேச்சு மொழியை தான் நேரடி மொழின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய என்னென்னா, நேரடி மொழினா பேச்சு மொழி தான். நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து மலையாள கவிஞர் வந்துட்டு ஒருத்தர் ஆற்றூர் ரவிவர்மா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்கிறார் மலையாள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா. எது நிர்ணயிக்கிறதுனா பேச்சு மொழி தான். ஒரு கவிஞர் வந்து நிகழ்காலத்தவரா அப்படி இல்லைன்னா இறந்த காலத்தவரா அப்படின்னு நிர்ணயிக்கிறது எதுனா பேச்சு மொழி தான் அப்படின்னு மலையாள கவிஞர் வந்துட்டு ஆற்றூர் ரவிவர்மா சொல்லியிருக்காரு. இதில் இந்த பாடத்தில் என்னென்னா மூன்று கவிஞர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. அந்த மூன்று கவிஞர்களோட கவிதை எழுதும் அந்த அவங்களோட இது வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக வேறு வேறு ந நடையை பயன்படுத்தி அவங்க வந்து கவிதை எழுதியிருப்பாங்க. அவங்கள பற்றினா தான் இது. ஃபஸ்ட்டு ஒன் வந்துட்டு வால்ட் விட்மன். அவருடைய கவிதையில் வந்துட்டு எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாகி விடுவதில்லை. ஒவ்வொரு சொல்லுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் வந்து கவிதை எழுதியிருப்பார். அதை தான் சொல்லியிருப்பாங்க. இறுகி சுற்றப்பட்ட கம்பிச்சுருளை போன்று அல்லாமல் பேச்சு மொழிக்கே உரிய தளர்வோடு கட்டப்பட்டவை. அதே தான், அதாவது வந்து பாரதியார் மாதிரி இவர் வந்துட்டு என்னென்னா ஆக்சுவலி பாரதியார் மாதிரி இல்லை, இவரை மாதிரி தான் பாரதியார் வந்து எழுதியிருப்பார். வால்ட் விட்மனை ஃபாலோ பண்ணி தான் அவர் வந்துட்டு புது கவிதையே, அதாவது வந்துட்டு மக்கள் பேசுகிற நார்மலான அந்த பேச்சு மொழியிலேயே கவிதை எழுதியிருப்பார். அதோட முன்னோடி இவர் தான். பாரதியாருக்கு முன்னோடியே இந்த வால்ட் விட்மன் தான். வால்ட் விட்மனை பற்றி சில இது பார்ப்போம். வால்ட் விட்மன் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர். இவர் ஒரு கவிஞர், இதழாளர், கட்டுரையாளர். புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவரே யாருன்னா வால்ட் விட்மன் தான். நான் சொன்னேன்ல ஆல்ரெடி, புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் வால்ட் விட்மன். இவரை தான் வந்து பாரதியார் ஃபாலோ பண்ணியிருப்பார். இவருடைய புல்லின் இதழ்கள், லீவ்ஸ் ஆஃப் கிராஸ் என்ற நூல் உலக புகழ் பெற்றது.
இது கீழே கொடுத்தது வந்துட்டு அவரோட ஒரு கவிதை. கனவொன்று நான் கண்டேன், உலகெல்லாம் திரண்டு வந்து ஒரு சேர தாக்கினாலும் தோற்காத பெருநகரம் ஒன்று கண்டேன். நண்பர்கள் நகரம் என்றதொரு புது நகரம் வந்தது என் கனவில். அன்பை விட பெரிதென்ற ஒன்றும் அந்நகரில் இல்லை. அன்பில் வழித்தடத்தில் மற்றெல்லாம் சென்றன அதன் பின்னே. எந்நேரமும் மாந்தர் செய்வது எதுவென்றாலும் அன்பேதான் தெரிந்தது அங்கே அவற்றில் எல்லாம். மக்கள் தோற்றத்திலும் அன்பே, அன்பேதான் அவர் மொழியும். அங்கே ஒரு அன்பு நகரம் ஒரு நகரமா, அங்கே வந்துட்டு மக்கள் எப்பவுமே அன்பாக இருந்தாங்கங்கிறத தான் அவர் இந்த கவிதையில் சொல்லியிருக்காரு. அப்புறம் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கவிஞர் மல்லார்மே. இவர் வந்து எப்பயுமே என்னென்னா குறியீட்டியம் அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து கவிதையில் பயன்படுத்தியிருப்பார். அது என்னென்னா சொல்லிடுவாங்கன்னா சொல்லுவாங்கன்னா சிம்பாலிசம். இந்த இருக்குது பாருங்கள், ஸ்டெஃபான் மல்லார்மே. இவர் வந்துட்டு நார்மலாக இவரை பற்றி என்ன கேட்பாங்கன்னா, கவிதையில் குறியீட்டியத்தை பயன்படுத்தியவர் அப்படின்னா சிம்பாலிசத்தை பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்ட கேட்பாங்க. அதுதான் வந்து ஸ்டெஃபான் மல்லார்மே. இதுவும் வந்துட்டு ஒரு ஓல்டு கொஸ்டின் தான், கவிதையில் குறியீட்டியத்தை பயன்படுத்தியவர் யாருங்கிறது ஸ்டெஃபான் மல்லார்மே. இவர் என்னன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர், ஆங்கில ஆசிரியராக பணியாற்றியவர். இவரை புரிந்து கொள்வதன் மூலமே குறியீட்டியத்தையும் சிம்பாலிசத்தையும் புரிந்து கொள்ள முடியும். அவரோட ஒரு கவிதை தான் கீழே கொடுத்துருக்காங்க. புத்தகங்களிலெல்லாம் படித்து விட்டேன், நான் தப்பி போகத்தான் வேண்டும் அங்கே, ஆனால் உடலோ சோகத்தில், வானுக்கும் முன்பின் தெரியாத கடல் நுரைக்கும் இடையே மயக்கத்தில் பறவைகள் பற பறப்பதை உணர்கின்றேன். என் கண்களில் பிரதிபலிக்கும் பழைய பூங்காக்களோ எழுதப்படாத தாளின் தூய வெண்மையான வெண்மையின் மீது என் விளக்கிலிருந்து வீசும் பயனற்ற ஒளியோ, தன் குழந்தைக்கு பாலூட்டும் அவ்விளம் பெண்ணோ, எதுவும் தடுக்காது கடல் நீரில் நனையும் இந்நெஞ்சை. நான் கிளம்பிச் செல்வேன், பாய்மரங்களை தூக்கி எறிந்து வீட்டிருக்கும் தூக்கி எறிந்து விட்டிருக்கும் நீராவி கப்பலிலே புறப்படு தொலைதேச இயற்கையை நோக்கி. இரக்கமற்ற எதிர்பார்ப்புகளில் மனமுடைந்து ஆடும் கைக்குட்டைகளின் மகத்தான வழியனுப்பலை இன்னும் நம்பிக்கொண்டிருப்பது வேதனை. அதோ பாய்மர பாய்மரமின்றி போய்ச்சேர தீவுகளின் தீவுகளின்றி மூழ்கிவிட்ட கப்பல்களின் மேல் சாய்ந்து புயலை அழைக்கும் பாய்மரங்கள் தாமே அவை. ஆனால் இதோ கேள் என் நெஞ்சை மாலுமிகளின் பாடலை. இவரோட கவிதை தான் இது. நெக்ஸ்ட் வந்து அதான் அந்த பாருங்க, நான் அவர் குறியீட்டத்தை பயன்படுத்தியிருப்பாருங்கிறது தான் இந்த ரெட்டு ரெட்டு இது வச்சு ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். குறியீட்டு கவிதை என்பது பொருளை பதிவு செய்வது அன்று, நினைவு கூறத்தக்க தருணங்களை பதிவு செய்வதாகும். நெக்ஸ்ட் வந்துட்டு மூன்றாவது கவிஞர் யாருன்னா பாப்லோ நெருடா. அவர் யாருன்னா ஒரு கவிதை ஒரு பொருளை பற்றியது என்று தோன்றினாலும் அது அப்பொருளை பற்றியது அன்று, அது வாழ்க்கையின் வடிவமற்ற தன்மையை பற்றி பேசுகிறது. நெக் அதுதான் வந்துட்டு பாப்லோ நெருடாவோட கவிதை எழுதுகிற திறன். அவர் தான் அதை அந்த மாதிரி தான் அவர் எழுதியிருப்பார். இப்போ பாப்லோ நெருடா யாருன்னா தென்னாப்பிரி தென் அமெரிக்காவில் உள்ள சிலி நாட்டில் பிறந்தவர். லத்தீன் அமெரிக்காவின் மிகச்சிறந்த கவிஞர். தன்னுடைய கவிதைகளுக்காக பாப்லோ நெருடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றிருக்கிறார். சரியா? இவர் வந்து ஸ்பானிஷ் கவிஞர்.
இது அவரோட ஒரு கவிதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. எத்துணை பெயர்கள் திங்கட்கிழமைகள் செவ்வாய்க்கிழமைகளுடனும் ஆண்டு முழுவதுடன் வாரமும் சிக்கி கொண்டுள்ளன. களைத்து போன உம் கத்திரிக்கோளால் காலத்தை வெட்ட முடியாது. பகலின் பெயர்கள் அனைத்தையும் இரவின் நீர் அழைக்கிறது. இரவில் நான் உறங்குகையில் என்னை என்னவென்று அழைக்கின்றனர் அல்லது என்னவென்று அழைக்க அழைப்பதில்லை. தூங்கும்போது நான் நானாக இல்லையெனில் விழித்த பின்பு நான் யார்? இதான் அவரோட கவிதை. நெக்ஸ்ட் வந்துட்டு கவிதை என்பது ஒரு பொருளன்று, அது மொழிகளுக்குள் உலகையும் உலகிற்குள் மொழியையும் முழுவதுமாக நுழைத்து விடுவதற்காக முயலும் தொடர்ந்த ஒரு படைப்பு செயல்பாடு. தமிழில் கவிதையியல்ங்கிற நூலை எழுதினவர் யாருன்னா கா சிவத்தம்பி. தமிழில் கவிதையியல்ங்கிற நூலை எழுதினவர் யாருன்னா கா சிவத்தம்பி. அதில் வந்துட்டு அவர் கவிதைனா என்ன, எப்படி இருக்குன்ட்டு சொல்லியிருப்பார். அவ்வளோதான் கவிதை. இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா கவிதையியல், தமிழின் கவிதையியல் அப்படிங்கிற நூலை எழுதினது யாருன்னா கா சிவத்தம்பி. அடுத்து நூல்வெளி. ரா இந்த இந்திரன் அந்த இந்த உரைநடை எழுதினது இந்திரன் பார்த்தோம்ல, அவரோட இயற்பெயர் என்னன்னா ராஜேந்திரன். இவர் வந்து ச சிறந்த கலை விமர்சகர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், ஓவியர் இதெல்லாமே. இவர் வந்துட்டு ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாஸோட பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்னும் நூலின் மொழிபெயர்ப்பு நூலுக்காக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இவர் சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பார். இவருடைய மற்ற நூல்கள்லாம் பார்ப்போம். முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள், இதெல்லாம் அவரோட கவிதை நூல்கள். அதுக்கப்புறம் தமிழ் அழகியல், நவீன ஓவியம், இதெல்லாம் அவருடைய கட்டுரை நூல்கள். நெக்ஸ்ட்டு வெளிச்சம், நுண்கலை, இதெல்லாம் அவரோட இதழ்கள். அடுத்து இங்கே கீழே இருக்கிறது என்னென்னா வால்ட் விட்மன், மல்லார்மே, பாப்லோ நெருடா அவருடைய கவிதைகள்லாம் பார்த்தோம்ல, அதை மொழிபெயர்த்தவங்களோட பேர் தான். தமிழில் யார் யாரெல்லாம் மொழிபெயர்த்தாங்கன்னு கொடுத்துருக்காங்க. வால்ட் விட்மனோட கவிதையை ஆங்கிலத்திலேருந்து தமிழில் மொழிபெயர்த்தது சங்கர் ஜெயராமன். மல்லார்மே வந்து ஃப்ரெஞ்சில் எழுதியிருக்காரு. அவரோட கவிதையை வந்துட்டு மொழிபெயர்த்தது யாருன்னா வே சிவராம் சாரி ஸ்ரீராம் வே ஸ்ரீராம். பாப்லோ நெருடாவோட கவிதையை ஆங்கிலத்திலேருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆ ரா வெங்கடாச்சலபதி. இவங்கெல்லாம் மொழிபெயர்த்தவங்க. அவ்வளோதான் இந்த உரைநடை முடிஞ்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது நன்னூல் பாயிரம். நன்னூலில் பாயிரம், அதாவது ஃபஸ்ட் இப்போ நூலையும் முன் பார்ப்போம். நூலை புரிந்து கொள்ளவும் அதை சிறப்பை உணர்ந்து விருப்பத்துடன் கற்கவும் பாயிரம் உதவுகிறது. அதாவது பாயிரங்கிறது நமக்கு இண்டெக்ஸ் மாதிரி, அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. அப்புறம் தொ அடுத்தது பாருங்கள், தொல்காப்பியத்தையும் அதன் உரைகளையும் பின்பற்றி எழுதப்பட்ட நூலான நன்னூலில் பொதுப்பாயிரம், சிறப்பு பாயிரம் ஆகியன குறித்து விளக்கப்பட்டுள்ளது. பொது பாயிரம்னா எப்படி இருக்கணும், சிறப்பு பாயிரம்னா எப்படி இருக்கணும்னு இந்த நன்னூலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இப்போ நமக்கு பார்க்க போகிறோம், இது வந்துட்டு அதான் பொது பாயிரம்னா எப்படி இருக்கணும், சிறப்பு பாயிரம்னா எப்படி இருக்கணும் இந்த பாட்டில் கொடுத்துருக்காங்க.
இந்த ஃபஸ்ட் லைனே வந்துட்டு ஒரு முக்கியமான லைன் தான். பாயிரம் இல்லது பணுவல் அன்றே அப்படின்னு அர்த்தம். பாயிரம் இல்லாதது ஒரு புக்கே கிடையாது, ஒரு இண்டெக்ஸ் பேஜ் இல்லாதது ஒரு புக்கே கிடையாது, அதுதான் சொல்லியிருக்காங்க. இது கூட கேட்பாங்க. பாயிரம் இல்லது பணுவல் அன்றே, இது எழுதுனது என்னது யாருன்னா பவணந்தி முனிவர் நன்னூலுங்கிற நூலில் எழுதியிருப்பார். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம். முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்திரம், புனைந்துரை, பாயிரம். அந்த இதில் பாருங்கள், ஒவ்வொரு பாயிரத்துக்கு வந்துட்டு மொத்தம் ஏ அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் அதான் சொல்லியிருப்பாங்க. பாயிரத்துக்கு மொத்தம் ஏழு பேர்கள் இருக்குது, அதுதான் அது. முகவுரை, பதிகம், அணிந்துரை, புனைந்துரை, நூன்முகம் நூன்முகம் அப்புறம் புறவுரை, தந்துரை, இதெல்லாம் வந்து பாயிரத்திற்கு இருக்கிற ஏழு பெயர்கள். சரியா? அப்புறம் வந்துட்டு பாயிரத்தை வந்துட்டு எப்படி பிரிப்பாங்க? பொது பாயிரம், சிறப்பு பாயிரம், அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நூலே நுவல்வோன் நூவலும் திறனே கொள்வோன் கோடல் இக்கூற்றாம் ஐந்தும் எல்லாம் நூற்கும் இவை பொது பாயிரம். பொது பாயிரத்தில் என்னென்ன இருக்கணும்? அஞ்சு இது இருக்கணும். என்ன அந்த அஞ்சு? அதை தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அது மூணாவது பாட்டில் நூலோட இயல்பு, ஆசிரியரோட இயல்பு, கற்பிக்கும் முறை, மாணவர் இயல்பு, கற்கும் முறை, இந்த ஐந்தையும் சொல்கிறது தான் என்னதுன்னா பொதுப்பாயிரம். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. நூலே நூ நூவ நுவல்வோன் நுவலும் திறனே கொள்வோன் கோடல் கூற்றாம், இந்த ஐந்து சேர்ந்தது தான் பொதுப்பாயிரம். அடுத்து வந்து என்னென்னா ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆய் என்னும் பொருள் ஆய் என் பொருளும் வாய்ப்பக் காட்டல் பாயிரத்து இயல்பே. அடுத்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறப் ஃபஸ்ட்டு நம்ம மூணாவது பாடலில் பார்த்தது பொது பாயிரத்தில் என்னென்ன இருக்கணும், அடுத்து சிறப்பு பாயிரம்னா எப்படி இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. நூலாசிரியரோட பேர் இருக்கணும், நூல் எந்த வழியை பின்பற்றினது, நூல் வழங்கப்படுகிற எந்த நிலப்பரப்பை சேர்ந்தது, அந்த நூலோட பெயர் என்ன, அப்புறம் தொகை, வகை, விரி என்பவற்றுள் இன்னதில் இயற்றப்பட்டது என்னும் யாப்பும் யாப்பு, அப்புறம் வந்து நூலில் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க, நூலை கேட்போர் யார், நூலை கற்பதனால் என்ன பயன், இது எல்லாத்தையுமே இந்த எட்டு இதையும் சொல்கிறது தான் சிறப்பு பாயிரம். சிறப்பு பாயிரத்தில் இந்த எட்டும் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. காலம் கலனே காரணம் என்னும் என்று இம்மூவகை ஏற்றி மொழிஞரும் உளரே. சிறப்பு பாயிரத்தில் இன்னும் சில இதையும் சொல்கிறவங்களும் இருக்காங்க. என்னென்னா காலம், அவைக்களம், காரணம், இதையும் இந்த மேலே சொன்ன எட்டோடு சேர்த்து இந்த மூணையும் சொல்கிறதும் சில நூலில் சொல்லியிருப்பாங்க. அதுதான் ஆயிரம் முகத்தான் அகன்றது ஆயினும் பாயிரம் இல்லது பணுவல் அன்றே. அதான் ஒரு பாயிரம் இல்லைன்னா அது ஒரு சிறந்த நூலாக ஏற்றுக்கவே முடியாது. அதை தான் நெக்ஸ்ட் இதில் சொல்லியிருக்காங்க. மாடக்கு சித்திரமும் மாணர்க்கு கோபுரமும் ஆடமை தோல் நல்லாருக்கு அணியும் போல் நாடிமுன் ஐதுரையா நின்ற அணிந்துரையை எண்ணூர்க்கும் பெய்துரையா வைத்தார் பெரிது. அணிந்துரையை எங்கே வைக்கணும்?
அதாவது வந்துட்டு ம எப்படி ஒரு மாடத்துக்கு ஓவியமும் பெரிய நகரங்களுக்கு கோபுரமும் அழகிய தோள்களை கொண்ட மகளிருக்கு அணிகலனும் எப்படி வந்து அழகை தருமோ அதுபோல் அணிந்துரை வந்துட்டு ஒரு பா ஒரு நூலுக்கு வந்துட்டு அழகை கொடுக்கும்னு சொல்லிட்டு புலவர்கள் வந்து பெருமையுடன் சொன்னாங்க. அதைத்தான் இந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க. இவ்வளோதான் நன்னூல் வந்து சொன்னது. பாயிரம்னா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. நூலை உருவாக்கும் ஆசிரியரின் சிறப்பையும் அந்நூல் வழங்கும் கருத்து வளத்தையும் தொகுத்து நூல் முகப்பில் வைக்கும் முறையை பற்றி பேசுவதுதான் பாயிரம் ஆகும். இதான் அதை வந்து இண்டெக்ஸ் பேஜை தான் அவங்க வந்து பாயிரம்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த இந்த ச இந்த இது இருக்குல்ல, இது வந்துட்டு நன்னூலோட முதல் பதிப்பு. அது வந்துட்டு எந்த வருஷம் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலாம் வருஷ வருஷம் வந்துட்டு நன்னூலோட முதல் பதிப்பு அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நூ நூல்வெளி. நன்னூல் வந்து தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூலாகும். இது பதினோராம் நூ பதிமூன்றாம் நூற்றாண்டில் நான் பவனந்தி முனிவர் வந்து எந்த நூற்றாண்டுனா பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த பவனந்தி முனிவரால் இந்த இலக்கண நூல் வந்து இயற்றப்பட்டது. இந்நூலில் வந்துட்டு எழுத்ததிகாரம் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம்னு ரெண்டு அதிகாரம் இருக்குது. அதிகாரத்தில் அதிகாரத்துக்கு எத்தனை பகுதி இருக்குன்னா அதிகாரத்திற்கு அஞ்சு பகுதி. சரியா? இப்போ எழுத்ததிகாரத்தில் என்னென்ன இருக்குன்னா அஞ்சு பகுதி இருக்குல்ல. என்னென்ன அஞ்சு பகுதினா எழுத்தியல், பதவியல், பதம்னா சொல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல். இந்த அஞ்சு வந்து எழுத்ததிகாரத்தில் இருக்குது. அதே மாதிரி சொல்லதிகாரத்தில் அஞ்சு பகுதி இருக்குது. அது என்னென்னா பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உரியியல். பொது பெயர், வினை, இடை, உரி, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ராவாக பொதுவியல், அவ்வளோதான். இதில் வந்துட்டு ரெண்டு அதிகாரத்தில் ஒவ்வொரு இடத்துல அஞ்சு பகுதி இருக்குது, அவ்வளோதான். அப்புறம் வந்துட்டு என்னென்னா சீயகங்கன் அப்படிங்கிற ஒரு சிற்றரசர் கேட்டுக்கொண்டதால் தான் என்ன பண்ணியிருப்பார்னா பவனந்தி முனிவர் நன்னூலையே இயற்றியிருப்பார். யாருன்னா சீயகங்கன். நான் பவனந்தி முனிவரோட ஒரு உருவச்சிற்பம் வந்துட்டு எங்கே இருக்குன்னா உருவச்சிற்பம் எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் மெட் மேட்டுப்புதூர் அப்படிங்கிற ஊரில் எட்டாம் தீர்த்தங்கரான சந்திரபிரபாவோட கோவிலில் பவனந்தி முனிவரோட உருவச்சிற்பம் இருக்குது. அவ்வளோதான் வந்துட்டு நன்னூல் முடிஞ்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது ஆறாம் திணை ஆ முத்துலிங்கம். மொத்தம் நம்ம அஞ்சு திணை பார்த்துருப்போமா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்போ அடிஷ்னல் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா பனியும் பனி சார்ந்த இடமும் அதை ப அப்படின்னு அதைத்தான் வந்து ஆறாம் திணையாக இந்த உரைநடையில் வந்துட்டு இந்த ஆசிரியர் சொல்லியிருப்பார். இவங்க என்னன்னா வந்துட்டு புலம்பெயர்ந்து கனடாவில் போய் வாழ்கிறவங்கள பற்றினதான் இந்த இது. அங்கே ஃபுல்லும் ஒரே பனிக்கட்டியாகவும் பனியாகவும் இருக்கும்ல, அதைத்தான் அவர் வந்து சொல்லியிருப்பார். இந்த உரைநடையில் அவ்வளோ ஒன்றும் முக்கியம் நிறைய இருந்து கிடையாது, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தான் இருக்குது. அதை மட்டும் என்னென்னு பார்த்துடலாம். டேனியல் டிப்போ அப்படிங்கிறவர் எழுதின நூல், அவரை எழுதின நூல் என்னென்னா ராபின்சோ குரூசோ. இதில் இவ்வளோ தான் முக்கியம். அடுத்த பேஜில் நற்றிணையோட நூற்றி ஐம்பத்தி மூணாவது பாடல் ஒன்று இருக்குது. நற்றிணையோட பாடல் ஒன்று சொல்லியிருப்பாருங்க. என்னென்னா த அதாவது அதை எழுதுனது யாருன்னா தனிமகனார். ஒரு சினம் கொண்ட அரசனோட கொடுமை தாங்க முடியாமல் துயருற்று சொந்த ஊரை விட்டு ஓடியவர்களின் கதையை தான் இந்த இந்த என்ன பாட்டு இது நற்றிணையோட பாட்டு சொல்லியிருக்கும். வெஞ்சின வேந்தன் பகை அலக்கலங்கி வாழ்வோர் போகிய பேர் ஊர் வாழ்வோர் போகிய பேரூர் பால். இதுதான் வந்துட்டு இந்த பாடலில் வர்றது. அதாவது நற்றிணையில் வர்ற பாடல் இதுதான். அதில் ஒரு அர்த்தம் என்னென்னா, ஒரு அரசரோட ரொம்ப கொடுமையை தாங்காமல் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த ஊரை விட்டே போகிறாங்க. அதைத்தான் இந்த இதில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இதில் நமக்கு இது அடுத்து நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது ஜியு போப். சரியா? அவர் வந்துட்டு என்னென்னா கனடாவில் தான் பிறந்தவர். அதுதான் நமக்கு இங்கே தேவையானது. நெக்ஸ்ட் வந்துட்டு இது ஒரு நூல், ஃபாரன்கீட் நானூற்றி ஐம்பத்தொன்று அப்படிங்கிற நூலில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு மனுஷனோட அறிவை சாகடித்து விட்டால் மனிதன் செத்து விடுவான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு ஒரு தமிழர்களோட புத்தகங்களை எல்லாம் எரித்து அவங்களோட அறிவை வந்து முடக்கணும்னு பார்த்தாங்க. அதைத்தான் இந்த ஃபாரன்கீட் நானூற்றி ஐம்பத்தொன்னுங்கிற நூலில் சொல்லியிருப்பாங்க. ஒரு மனிதனோட அறிவை சாகடித்து விட்டால் மனிதன் செத்து விடுவான் அப்படின்ட்டு. இங்கே அடுத்து நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, ஈழத்து கவிஞர் வா ஐசா ஜெயகோபாலனோட ஒரு பாட்டு. இது அந்தளவுக்கு முக்கியம் கிடையாது, ஸோ அதை விட்டுடலாம். நெக்ஸ்ட் நம்ம இங்கே பார்க்க வேண்டியது என்னென்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் தொடங்கி வ வர்ற எல்லா வருஷமும் ஜனவரி பதினாலாம் நாள் என்ன கொண்டாடிட்டாங்க, தமிழர் பாரம்பரிய நாள் என பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜனவரி பதினாலு என்னதுன்னா தமிழர் பாரம்பரிய நாள். எப்போ இருந்து கொண்டாடுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து. இது வந்து அவ்வளோ முக்கியம் கிடையாது, இருந்தாலும் சொல்லிடுறேன். கனடாவில் முதன்முறையாக ஒரு ஒரு புதிய சாலைக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா வன்னி வீதி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். அதை தான் சொன்னேன்ல நான், பனியும் ச பனி சார்ந்த நிலவும் பற்றி சொன்னதான் ஆறாம் திணை இந்த இதில் சொல்லியிருப்பார் அவர். அவ்வளோதான். இந்த எழுத்தாளர் வந்துட்டு ஆறாம் திணை எழுதின எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் இருக்கார்ல, இவர் இலங்கை. அவரும் சு வில்வரத்னமும் இலங்கை தான், யாழ்ப்பாணம் தான். ஆனால் அங்கே வந்து புங்குடுதீவில் பிறந்திருப்பார், இவர் வந்து கொக்குவில்ல பிறந்திருப்பார். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. கிராமத்தில் பிறந்தார். அப்புறம் இவரோடது என்னென்ன படைப்புகள் என்னென்னா, அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம், இதெல்லாம் இவரோட சிறுகதை தொகுப்பு. அப்புறம் வம்ச விருத்தி அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக என்ன வாங்கியிருப்பார்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓரா தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு அரசோட முதல் முதல் பரிசினை பெற்றார். தமிழ்நாடு அரசோட ஃபஸ்ட்டு பரிசை வந்துட்டு வம்சவிருத்திங்கிற சிறுகதை தொகுப்புக்காக வாங்கியிருப்பார். வடக்கு வீதி அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இலங்கை அரசோட சாகித்ய பரிசையும் வாங்கியிருப்பார். இலங்கை கவர்மெண்டோட சாகித்ய பரிசை வந்துட்டு வடக்கு வீதிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக வாங்கியிருப்பார். வம்சவிருத்தி வந்துட்டு தமிழ்நாடு அரசின் பரிசை வந்து வாங்கியிருக்கோம். அவ்வளோதான் நம்மளோட லெவன்த் இயல் ஒன்று. இலக்கணத்தை வந்துட்டு நம்ம தனியாக எல்லா பாடத்துக்கும் தனியாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.